எம்ஜிஆர் பட பாடலை தொடர்ந்து 50 முறை கேட்ட சிவாஜி என்ன முடிவெடுத்தார்னு தெரியுமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகியோருக்கு துவக்கம் முதலே பாடல்களை பாடியது டிஎம் சவுந்தரராஜன் மட்டும்தான். ஏன்னா அவரோட குரல் மட்டும்தான் இருவருக்குமே மிகவும் பொருத்தமாக இருக்கும். காதல், சோகம், தத்துவம் என பல சூழ்நிலைகளுக்கு டிஎம்எஸ் அற்புதமாக பல நூறு பாடல்களை இருவருக்கும் பாடியிருக்காரு. அதே போல எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரியும் சிவாஜிக்கு ஒரு மாதிரியும் என குரலை மாற்றியும் பாடுவதில் கெட்டிக்காரர் டிஎம்எஸ் அவர்கள். அதே நேரம் சினிமாவில் மாறாதது மாற்றம் மட்டும்தான். கண்ணதாசன் பல பாடல்களை எழுதி முன்னணியில இருந்தபோது வாலி வந்து அவருக்கு போட்டியா மாறி எம்ஜிஆருக்கு பல பாடல்களை எழுதினாரு. அதே போலதான் இசையமைப்பாளர்களுக்கும் நடந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் கொடிகட்டி பறந்த காலத்துல தான் இளையராஜா வந்து கிராமப்புற மண் வாசனை பாடல்களை கொடுத்து முன்னணி இடத்தை பிடிச்சாரு. அதே போலதான் பாடகர்களும் டிஎம்எஸ் பாடிக்கொண்டிருந்த போது எஸ்பி பாலசுப்ரமணியம் மற்றும் ஏசுதாஸ் ஆகியோர் வந்தார்கள். எம்ஜிஆருக்கு முதல் முதலாக அடிமை பெண் படத்துல ஆயிரம் நிலவே வா பாடல எஸ்பிபி பாடினாரு. இதற்கிடையில சிவாஜி ஒரு படப்பிடிப்புல இருந்தாரு. அவரை பார்க்க வந்த அவரோட மகன் பிரபு கையில ஆடியோ பிளேயர் ஒன்றை எடுத்து வந்தாராம். ஆயிரம் நிலவே வா பாடலை ஓட விட்டாராம். அந்த பாடலை மெய் மறந்து கேட்ட சிவாஜி, பிரபு அந்த பாட்டை மறுபடியும் போடு அப்படின்னு சொன்னாராம். பிரபு மறுபடியும் அந்த பாடலை போட மீண்டும் ரசித்து கேட்டுட்டு இருந்தாராம் சிவாஜி. இப்படியே 50 முறை அந்த பாடலை கேட்டாராம் சிவாஜி அவர்கள். இந்த சம்பவத்தை ஒரு பேட்டியில பகிர்ந்து கொண்ட பிரபு, அப்போது எனக்கு 13 வயது தான். அந்த பாடலை 50 முறை கேட்ட அப்பா இந்த பாட்டை யாருப்பா பாடினது அப்படின்னு கேட்டாரு. புதுசா பாலசுப்ரமணியம்னு ஒருத்தர் பாடியிருக்காரு அப்படின்னு நான் சொன்னதும் அப்பா என்ன சொன்னார்னா, என்னோட அடுத்த படத்துல இவர் தான் பாடணும், விச்சு கிட்ட, அதாவது எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போலதான் அப்பா அடுத்து நடித்த சுமதி என்ற சுந்தரி படத்துல பொட்டு வைத்த முகமும் கட்டி வைத்த குழலோ பாடலை அப்பாவுக்கு எஸ்பிபி பாடியிருக்காரு. எனக்கும் எவ்வளவோ படங்கள்ல அற்புதமான பாடல்களை அண்ணன் எஸ்பிபி பாடியிருக்காரு அப்படின்றது ஒரு பேட்டியில பிரபு பேசியிருந்தாரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்ச எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிரபு அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.